அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி பெயர்ச்சியின் காரணமாக எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மிகவும் வலுவாக யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் அமர்கிறாருங்க. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் அமர்வது துலாம் ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் நவ கிரகங்களிலே மிக பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாகவும் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் வலம் வரக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். ராசிக்கு சகாயமானவரும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் இருப்பதால் அவர் இந்த வேளையில் பொதுவாகவே அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும் போது அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் சமகிரகமான குருவின் ஆட்சி வீட்டில் நுழைவதால் சனியின் அமைப்பு காரணமாக அதிரடியான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவேதான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பனிரெண்டு ராசியில் முதன்மையான பலனை பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. யோகஸ்தானத்தில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நுழைந்தாலும் தற்போதிலிருந்தே அதற்கான பலனை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் அஷ்டமத்தை விட்டு விலகி பாகியஸ்தானம் ஆகிய ஒன்பதில் பலம் பெற போகிறார். எனவேதான் உறுதியாகவே அதிரடியான நன்மையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் பனிரெண்டு ராசியில் முதன்மையான யோகத்தை பெறக்கூடிய ஒரு ராசியாக துலாம் ராசி நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு ஒன்பதிலும் சனி மிக வலுவாக ஆறிலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் அற்புதமான யோக வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. நவ கிரகங்களிலே கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கெடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான சனியின் அமைப்பு இந்த வேளையில் யோகஸ்தானத்தில் இருப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பம், முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பல மடங்கு பெறக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் போன்ற அனைத்தும் இந்த வேளையில் தடை தாமதமின்றி உங்களை வந்து சேருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்தையும் சிறப்பான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே அவநம்பிக்கையை துறந்து துடிப்புடனும் உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் பல்வேறு வகையான பணிகளை ஈடுபட முயற்சி செய்யுங்கள். அவை அனைத்துமே உங்களுக்கு இரட்டிப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கும் என்பதை சனி திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது நவகிரகங்களிலே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய தருணத்தில் செவ்வாயும் அதற்கு இணையாக அவருடைய பார்வையை வெளிப்படுத்துகிறார். இந்த வேளையில் நவகிரகங்களிலே குரு, செவ்வாய் மற்றும் சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது சனி என்று சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட சனி பகவானும் மிக அதீதமான நன்மையை கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தில் அமர்ந்து பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறார். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் தேடி வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது குருவின் பார்வை மிக விரைவில் ஜென்ம ராசிக்கு கிடைக்கக்கூடிய இதே வேளையில் மிக அற்புதமாக சனி பகவானினுடைய பார்வை மூன்று, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் சனியின் பார்வை பதிவது அனைத்தையும் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. உடன் பிறந்தவர்கள், சகோதரர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இருப்பின் அவை சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில பல்வேறு வகையான சுப காரியங்களை முன்னின்று நடத்துவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறதுங்க. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு மற்றும் நிர்வாகத்தின் ஒத்துழைப்பு உங்களுடைய வளர்ச்சிக்கு மிக பெரிய அளவில் உறுதுணையாக அமைவதோடு அசூர வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல காரியங்களில் அற்புதமான வெற்றி வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது. மேலும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது பார்வையை அஷ்டமஸ்தானத்தில் பதிப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். பெரிய அளவில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக துலாம் ராசிக்குள் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது தொல்லை தந்து வந்த அலைச்சல் நிறைந்த பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. முடங்கி கிடந்த பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக புத்துயிர் பெறக்கூடிய வகையில் செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் விடியல் பிறக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைவாக உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சனி பகவானினுடைய பார்வை பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால் திடீர் திடீரென சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் தானாக நடக்க போகும் நல்லவை என்று சொல்லக்கூடிய வகையில் சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாறுவதற்கான யோகம் முதன்மையாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறதுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் சொத்துக்களை விற்க வேண்டும், வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடும் போது வெற்றி நிறைவாக உங்களை தேடி வருகிறது. வீடு மாறுதல், இடம் மாறுதல், எதிர்பாராத திடீர் மாற்றம் உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். விரயஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் உறுதியாகவே வாடகை வீட்டில் வசிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு வாங்குவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை சனி திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சனி பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமை விரதம் இருந்து துலாம் ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் அன்றைய தினத்தில் உங்களால் இயன்றவரை மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி அல்லது ஏதேனும் சிறு உதவி செய்யுங்கள். அவை உங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியத்தையும் இரட்டிப்பான வளர்ச்சியையும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்கள் என்பதை சனி திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார்.